வணக்கம். இன்றைக்கி புரோட்டா போடலாம்ட்டு இந்த அனில் மைதா ஒரு ரெண்டு பாக்கெட்டு எடுத்திருக்கோம். இரண்டு பாக்கெட்டு ஒரு கிலோ. கிலோவுக்கு வந்து ஒரு முட்டை, கொஞ்சோண்டு ஒரு ஐம்பது கிராம் சீனி, ஒரு ஐம்பது மில்லி பால், கொஞ்சோண்டு உப்பு, எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி மாவு ஆல்ரெடி பிணைஞ்சிட்டேன். அடுத்த விருப்பம் உங்களுக்கு பிணையதை காமிக்கிறேன். மாவு பிணைஞ்சாச்சு. இனி அடுத்து அதை உருண்டை பிடிக்கணும். பிணைஞ்சு எடுத்து வச்சாச்சு. மாவு பிணைஞ்சிட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் அதை உருண்டை பிடிச்சிடலாம்.
உருண்டை பிடிக்க போகிறோம்.
இப்படி தான் பிடிக்கிறது பாருங்கள். நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றதுக்கு இப்படி வீட்டிலே செஞ்சிடலாம்.
சாயங்காலத்தில் லீவு திறந்து பார்த்தா.
ஓகே, நல்லா அந்த மாதிரி அமுக்கி அப்படி எடுக்கணும். அப்படி உருண்டை அப்படி மேலே பிதுங்கி வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இப்படி உள்ளே இப்படி அமுக்கிக்கிட்டு இதில் இப்படி கட்டை தள்ளி இப்படி இப்படி அப்படி பலூன் மாதிரி வரும். அப்படி அவ்வளோதான். இந்த மாதிரி அவ்வளோதான். ஓகே, வெற்றிகரமாக பிடிச்சாச்சு. எத்தனை உருண்டை இருக்குது கிலோவுக்கு? மூணு, ஆறு, ஒம்பது, பத்து, பதிமூணு, பதினஞ்சு, இருபது, இருபத்தி மூணு உருண்டை பிடிச்சிருக்கோம்.
ம்
உருண்டை பிடிச்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஒன்று எண்ணெய் ஊற்றி அதில் அப்படியே எல்லாத்துலேயும் போடுற மாதிரி அப்படி உருட்டி வச்சுருவோம். ஓகே, எல்லாத்துலேயும் போடுற மாதிரி எண்ணெய் அப்படி போட்டுட்டு அவ்வளோதான். ஓகே, சிறப்பு. நம்ம அடுத்து சப்பாத்தி கிட்டே வச்சு தேய்ச்சி நம்ம புரோட்டா வீசலாம். அவ்வளோதான். இது வேணால் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், அப்படியே விட்டுருங்க. இப்படியே வச்சுட்டு சும்மா வச்சுன்னா காஞ்சி போயிடும். ஒரு த சின்ன வெள்ளை துணி எடுத்து அதில் தண்ணியை நனைச்சி அதை அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நின்று திருப்பி எடுத்துருவோம்.
அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. வாங்க சப்பாத்தி தேய்க்கலாம்.
சப்பாத்தி இல்லை, பரோட்டா.
புரோட்டாவை தேய்க்கலாம்.
நீங்கள் தான் சப்பாத்தி.
வாங்க, இந்த மாதிரி எல்லாத்தையும் இப்படி தேய்ச்சி வச்சுக்கிறோம் ஃபஸ்ட்டு. இந்த மாதிரி எல்லாத்தையும் தேய்ச்சி வச்சுக்கிட்டோம்னா அப்போ வீசுறதுக்கு ஈஸியாக இருக்கும். தேய்ச்சி முடிக்க போகிறோம். அவ்வளோதான். அப்படியே ஒரு கிலோ மாவும் இப்படி தேய்ச்சாச்சு. தேய்ச்சி முடிச்சிட்டாச்சு. ஏன்னா அடுத்து அப்படி இந்த இதை பூரா பிரட்டி போட்டுருக்குறோம். அப்போ தான் அங்கிருந்து நம்ம வீசுகிற காட்டு நல்லாயிருக்கும். ம் எப்படி வீசுறதுன்னு சொல்லி தரேன் எல்லாருக்கும். வாங்க, இதெல்லாம் இப்போ தேய்ச்சி முடிச்சாச்சு. தேய்ச்சதை அப்படி பிரட்டி போட்டுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். ஓகே,
பெரட்டி போட போகிறோம். ஒன்று ஒன்றா எடுத்து வீசலாம்.
ம் பாருங்கள், எடுக்கிறோம். அப்படி போட்டு அப்படி எவ்வளோ தூரம் உங்களுக்கு அப்படி ஓரத்தில் தேய்க்க முடியுமோ அப்படி தேய்ச்சிக்க. தேய்ச்சிட்டு பார்த்தீங்களா, இப்படி பிடிங்க கீழே ஒரு கட்டரில், இந்த கட்டரில் இப்படி வச்சு அப்படி துணி துவைக்கிற மாதிரி. அவ்வளோதான். அப்படி அப்படி போட வேண்டிய நீங்கள் எவ்வளோ தூரம் உங்களால் வீச முடியுதோ அவ்வளோ தூரம் வீசுங்க. அவ்வளோதான். இதை அப்படி இப்படி தூக்கி இப்படி வச்சு இப்படி இப்படி வச்சு அப்படி வச்சிட வேண்டிய. ஓகே, அடுத்து பாருங்கள் இன்னொரு மெத்தடு உங்களுக்கு சேம் அதே மாதிரி தான். நல்லா எடுத்து அந்த ஓரம் பூரா அப்படி தேய்ச்சி விட்டுக்கேன். தேய்ச்சி விட்டு சேம் அதே மாதிரி அப்படி அப்படி துணி துவைக்கிற மாதிரி தேய்ச்சிட வேண்டிய. கத்தி எடுத்துருவா. ம் ஓகே, இப்போ இதை என்ன பண்ண போகிறோம்னா அப்படி கத்தியை வச்சு இப்படி கிழிக்கிறோம். இப்படி கிழிச்சிட்டு இதை அப்படி உருட்டுறோம்.
இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இதை அப்படி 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 இப்படியும் சுற்றி வைக்கலாம், இப்படியும் வச்சிடலாம்.
இன்னும் ரெண்டு தான் முடிக்க போகிறோம்.
அடுத்து சுட வேண்டியதான். இப்போ வந்து உங்களுக்கு வீச தெரியாது அப்படின்னா எவ்வளோ இதில் அப்படி அகலமாக ஆக்க முடியுமோ ஆக்குங்க. சப்பாத்தி கட்டி வச்சு இப்படி ஏகும் நல்லா ரெடி பண்ணுங்கள். அவ்வளோதான். வீச தெரியாத அளவுக்கு இது ரொம்ப ஈஸி. அப்படி எடுத்து போட்டுக்கோங்க. லைட்டாக எடுத்து இப்படி எடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு பெருசாக வரும். இதை அப்படி மறுபடிக்கும் போடுங்க. மறுபடிக்கும் போட்டு எங்கிட்ட எங்கிட்ட கனமாக தெரியுதோ அங்கிட்டலாம் அப்படி வீசுங்க. அப்படி இழுங்க இழுங்க. அவ்வளோ. இந்த அளவுக்கு அகலமாக இருந்தாவே உங்களுக்கு புரோட்டா நல்லா மெதுவாக நல்லா இருக்கும். இங்கே பாருங்கள். இது என்ன பண்ணுறீங்கன்னா இதை ஒரு சின்ன கத்தியை வச்சு இப்படி கோடு போட்டுக்குங்க. அவ்வளோதான். பாருங்கள், இப்படி லைட்டாக அப்படி ஒரு பக்கமாக வந்து அப்படி அப்படியே உருட்டுங்க. அப்படி உருட்டுங்க. உருட்டிட்டீங்களா? உருட்டிட்டு அப்படி அழகாக அப்படி ரோல் மாதிரி இருக்கும் பாருங்கள். அப்படியே அழகாக குடல் மாதிரி இருக்கா? இதை அப்படியே உருட்டுங்க சங்கு சக்கரை மாதிரி. அவ்வளோதான். ஓகே, சிறப்பாக நமக்கு எல்லாம் வீசி முடிச்சாச்சு. இனி அடுத்து நம்ம தோசைக்கல்லில் போட்டு சுட்டு எடுக்க வேண்டியதான்.
இப்போதான் என்னங்க?
ஆ ஸ்டாப் பண்ணுறி, இதை ஸ்டாப் பண்ணு. ஓகே, வாங்க புரோட்டா போட ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு அப்படி உள்ளங்கையில் ஒரு அமுக்கு அப்படி அப்படி அவ்வளோதான். அப்படி எவ்வளோ தூரம் அப்படி ரவுண்ட் பண்ணுங்க. ஓகே, இதை அப்படியே எடுத்து கொண்டு போய் தோசைக்கல்லில் போட வேண்டியதான். பக்கத்தில் உள்ள பட்டன் அமுக்கு. ஆ அமுக்கு.
நம்ம புரோட்டா சுட்ட போகிறோம்.
இதை அப்படியே லைட்டாக இதை அப்படி அப்படி ஒரு அடி அடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். அது எப்படி இருக்கும் பாருங்க புரோட்டா, நூல் நூலாக இருக்கா, அருமையாக இருக்கும். அது அப்படியே குருமா ஊற்றி சாப்பிட்டா அப்படி தான் இருக்கும். ஓகே, ஃபார் வாட்சிங்.